வணக்கம் மக்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரெண்டாயிரம் காலத்தில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்படின்னா ஒரு மதிப்பும் மரியாதையும் மிகுந்த ஒரு வேலையாக பார்க்கப்பட்டது. எம்சிஏ படிக்கிறோம், எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பு மிகுந்த ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது சாஃப்ட்வேர் இன்ஜினியர்கள் தேவையில்லை, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்களுக்கு அதிக சம்பளம் இனிமேல் கிடைக்காது, மிகப்பெரிய அளவில் சாஃப்ட்வேர் துறையில் வேலை இழப்புகள் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஜோஹோ என்ற மிகப்பெரிய ஐடி நிறுவனத்துடைய தலைவர் திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பேஜில் இந்த பதிவை போட்டிருக்காங்க. இது ஐடி துறையில் மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐடி நிறுவனத்துடைய தலைவர் இந்த ட்வீட்டை போடுறார். இந்த ட்வீட்டை போடுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய அளவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மிகப்பெரிய சிறப்பாக செயல்படுது. ஒரு மனிதன் எப்படி ஒரு வேலையை செய்கிறானோ அதை விட பன்மடங்கு ஃபைவ் கிராஸ் அது வந்து மிக சிறப்பாக வேலைகளை செய்து முடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஐபிஎம் நிறுவனத்துடைய சிஇஓ ஒரு முன்னணி யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எங்கள் நிறுவனத்தில் நாங்கள் ஹெச்ஆர் எம்ப்ளாயிஸ் நிறைய பேரை வேலையை விட்டு தூக்கிட்டோம், மிக சொற்ப எண்ணிக்கையில் தான் ஹெச்ஆர் அப்படிங்கிற அந்த துறையில் ஆட்கள் வந்து ஹியூமன்ஸ் வந்து வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். நாங்கள் வந்து ஆஸ்க் ஹெச்ஆர் ஆஸ்க் ஹெச்ஆர் அப்படிங்கிற ஒரு ஏஐ கோ பைலட்டாக உருவாக்கியிருக்கோம். எம்ப்ளாயியுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் அவங்களுடைய சேலரி சம்பந்தமான, பே ஸ்லிப் சம்பந்தமான, இஎஸ்ஐ, பிஎஃப், கிராஜுவிட்டி சம்பந்தமான எல்லா சந்தேகங்களுக்கும் அந்த ஏஐ வந்து பதிலளிக்கக்கூடியது, மிக சிறப்பாக பதிலளிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் மத்தியில் ஒரு பீதியை கிளப்பிட்டிருக்கார். ஸோ அதே போல தான் தற்போது ஜோஹோ நிறுவனத்துடைய தலைவர் ஸ்ரீதர் வேம்பு இந்த அதிர்ச்சிகரமான ஒரு ட்விட்டர் பதிவை போட்டிருக்கார். ஏன் அவர் அந்த பதிவை போட்டார், அந்த பதிவில் அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, அதைத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஜோஹோ ஸ்ரீதர் வேம்பு அப்படின்னு சொன்னால் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. குறிப்பாக அவர் தன்னுடைய சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸை தமிழகத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட நகரங்கள், அதாவது தென்காசி, மதுரை, திருநெல்வேலி போன்ற இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நகரங்களுக்கு எடுத்து சென்றதில் ஒரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நபர். அதாவது சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி அப்படின்னாலே சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர், ஹைதராபாத் என்று மிகப்பெரிய நகரங்களில் தான் செயல்பட்டு வந்திருந்தது. தற்போது அந்த நிறுவனங்களையும் பார்த்தீங்கன்னா தென்காசி பக்கத்தில் மத்தாளம்பாறை என்ற ஒரு சின்ன கிராமம், பழைய குற்றாலம் பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன கிராமத்தில் மிகப்பெரிய அளவில் அந்த ஐடி பார்க்கை வச்சிருக்காரு. மிக பிரம்மாண்டமாக இருக்குது. மிகப்பெரிய அளவில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டு, மிகப்பெரிய அளவில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கு. மதுரையில் கொண்டு வந்திருக்காரு. பல்வேறு இடங்களில் அவர் தன்னுடைய நிறுவனத்தை தொடங்கியிருக்கார். அவருக்கு நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் ஒரு சல்யூட்டை கொடுத்துருவோம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு முன்னேற்பாடுகளை எடுக்கலாம் ஒரு தைரியமும் ஒரு கட்ஸும் வேணும்ல. திருநெல்வேலியில் அதுவும் குறிப்பாக மத்தாளம்பாறையில் ஒரு ஐடி பார்க்கை தொடங்கணும் அப்படின்னா எல்லாரும் யோசிப்பாங்களா, ஐபிஎம்மே தொடங்கலை, ஜோஹோ வந்து தொடங்கிட்டான் பாருங்க. இந்த மாதிரியான ஒரு சவாலான விஷயங்களை செய்யக்கூடியதில் பேர் பெற்ற நபர் தான் ஜோஹோ ஸ்ரீதர் வேம்பு. இவர் வந்து ஒரு பதிவை போட்டிருக்காரு. என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, ஐடி துறையில் இனிமேல் அதிக சம்பளம் கிடைக்காது. அதிக சம்பளம் வாங்கக்கூடிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர்கள் மற்றும் அவரை போன்று செயல்படக்கூடியவர்கள்லாம் உஷாராக இருங்க. ஏன்னா உங்களுடைய பணி வந்து குறிவைக்கப்படுகிறது, you are being targeted அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நீங்கள் அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியரையோ பல்வேறு அரசு பணியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை விட நீங்கள் அதிக சம்பளம் பெறுறீங்க, மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சம்பளம் வழங்கப்படுது. இந்த மிகப்பெரிய சம்பளம் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கிறதுக்கு இனிமேல வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் இந்த சம்பளத்தை நம்மளுடைய கிளையண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க, அதாவது நம்மளுடைய வாடிக்கையாளர்களிருந்து பெற்று தான் நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதே அளவுக்கு இனிமேல உங்களுக்கு உயர்ந்த சம்பளம் கிடைக்காது. ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை விட five cross time ten cross time சிறப்பாக ஒரு ஏஐ வந்து செயல்படுது. மேலும் இந்த தகவல் தொழில்நுட்பத்துறையில் மேலும் எல்லா துறைகளிலுமே மிகப்பெரிய ஒரு உருமாற்றம் நடந்து கொண்டிருக்கு, அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நடந்து கொண்டிருக்கு. இந்த ஏஐ வந்து மிக சிறப்பாக செயல்படுவதனால உங்களுடைய வேலை வந்து இனிமேல் குறிவைக்கப்படலாம், உங்களுடைய வேலை வந்து நீங்கள் இழக்க நேரிடும். அதனால் நீங்கள் வந்து இன்னமும் எஃபிஷியண்ட்டாக செயல்படணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. மேலும் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாஃப்ட்வேர் துறையில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயிகள் அதிகம் சம்பளம் பெறுறீங்க, மிகப்பெரிய அளவில் சம்பளம் பெறுறீங்க அப்படிங்கிறதையும் அவர் அடிக்கோடிட்டு காட்டுறார். இது மீண்டும் உங்களுக்கு இந்த அளவுக்கு சம்பளம் இனி வரும் காலங்களில் கிடைக்காது. ஏனென்றால் ஏஐ வந்து கோடிங் பண்ணுது, அது சம்பந்தமான ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டுக்கு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையுமே ஒரு ஏஐ பண்ணுவதனால இனிமேல வந்து ப்ரோக்ராமிங் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது, ப்ரோக்ராமர் அப்படிங்கிற ஒரு டெசிக்னேஷனே இருக்காது அப்படிங்கிற ஒரு பதிவையும் போடுறார். உண்மையிலே இது ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் சாஃப்ட்வேர் துறையில் சென்னையில் இந்த ரெண்டாயிரம் காலங்களில் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு இந்த ரெண்டாயிரம் காலங்களில் சென்னையில் இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி வரும்போது பார்த்தீங்கன்னா வீடுகளுடைய வாடகை அதிகரித்தது, மிகப்பெரிய அளவில் அந்த துறையில் வேலை பார்க்கிறவர்களுடைய பையிங் கெப்பாசிட்டி அதிகரித்தது, மிகப்பெரிய அளவில் ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள்லாம் சென்னையில் வளர்ந்தது. ஏன்னா அவங்க தான் வந்து லட்சக்கணக்கில் சம்பளம் பெறாங்க, ஒரு காரை லோனில் வாங்குவாங்க, உடனே ஒரு வீட்டை வாங்குவாங்க. இப்படி எல்லா விஷயங்களுமே இந்த இஎம்ஐயில் வாங்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐடியில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு கை நிறைய சம்பளம் வருது, அதை நம்பி கடன் கொடுப்பதற்கு தனியார் வங்கிகள் மற்றும் அரசு பொதுத்துறை வங்கிகளும் தயாராக இருந்தன. தற்போது இனி வருங்காலங்களில் இந்த நிலைமை இருக்காது அப்படிங்கிறத ஒரு அலர்ட்டாக சொல்கிறாரு. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அலர்ட் என்ன அப்படின்னா, ஜோகோ அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்துடைய தலைவர் இப்படி சொல்கிறதுனால சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களை நீங்கள் உஷாராக இருங்க, அளவுக்கு மீறி கடனை வாங்காதீங்க, எல்லாத்தையுமே இஎம்ஐயில் வாங்கி குவிக்காதீங்க. அதாவது கடன் கொடுக்குறான் அப்படிங்கிறதுக்காக நம்மளால் கெட்ட முடியும் அப்படிங்கிறதுக்காக சம்பளம் வருது அதனால் நான் கெட்டிடுவேன் அப்படின்னு நீங்கள் நினைத்தாலும் அவர் சொன்ன போல் திடீர்னு நீங்கள் வேலை இழந்து விட்டீர்கள் என்றால் உங்களது சம்பளம் குறைக்கப்பட்டு விட்டதுதான் என்ன செய்வீங்க? ஏன்னா தற்போது இருக்கக்கூடிய ஐடி துறையில் வேலை பார்க்கிறவர்கள்ட்ட மத்தியில் இந்த சேவிங்ஸ், அதாவது சேமிப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்டே இல்லை.
மத்திய அரசும் ஒன்றிய அரசுமே வந்து இதைத்தான் செய்து வருகிறது. அதாவது வாங்குறதெல்லாம் செலவு பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இப்போ அரசு நிர்வாகமே செயல்படுது. சேமிப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் குறைந்து கொண்டு வருது. எல்லா நிறுவனங்களும் தரவுகள் என்ன சொல்லுதுன்னா, தொண்ணூறு சதவீத ஐஃபோன்கள் இஎம்ஐயில் தான் விற்கப்படுது, தொண்ணூறு சதவீத கார்கள் இஎம்ஐயில் தான் விற்கப்படுது. மிகப்பெரிய அளவில் இது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம். ஸோ அதை அடிப்படையாக கொண்டு தான் ஸ்ரீதர் வேம்பு அவர்களும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இனி வரும் காலங்களில் உங்களுக்கு அதிக அளவு சம்பளம் கிடைக்காது, உங்கள் வேலை வந்து குறிவைக்கப்படுது அப்படிங்கிறத சொல்கிறாரு. உண்மையிலே இது ஒரு அதிர்ச்சிகரமான பதிவு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.